வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். அண்ணா சீரியலில் சௌந்தர் பாண்டியா ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வர்றவரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சௌந்தர் பாண்டியனா நடிக்கிறவரோட உண்மையான பெயர் mohan. இவர் முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் நாடக கலைஞராக தான் அறிமுகமாகறாரு. பல ஸ்டேஜ் ட்ராமாக்களில் இவர் நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூறுக்கும் மேற்பட்ட நாடகங்களில் நடிச்சிருக்காரு mohan அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தண்ணீர் தண்ணீர்ன்ற நாடகத்தில் கே பாலச்சந்தர் அவர்கள் இவரை அறிமுகப்படுத்தினார். இதே போல் இவரை தண்ணீர் தண்ணீர் திரைப்படத்துலையுமே நடிக்க வச்சார். இதுதான் mohan அவர்களோட முதல் திரைப்படம். என்னதான் இவர் தண்ணீர் தண்ணீர் திரைப்படத்தில் அறிமுகமானாலும் இவருக்கு ஒரு மிகப்பெரிய பெயரை ஏற்படுத்தி கொடுத்த படம் poovilangu. இந்த திரைப்படத்தில் நடிகர் முரளியோட சூப்பராக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தோட அடையாளமாக இப்போ வரைக்குமே இவரை poovilangu mohan தான் சொல்லிட்டு வராங்க. poovilangu mohan அவர்கள் நினைவிருக்கும் வரை அனல் காற்று, புன்னகை மன்னன், மனதில் உறுதி வேண்டும், பொய்க்கால் குதிரை, பகல் நிலவு, குடும்பம் ஒரு கோயில், அமர்க்களம்னு நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் நடிச்சிருக்காரு. சீரியல்களை பொறுத்த வரைக்கும் கங்கா யமுனா சரஸ்வதி, மர்மதேசம், ஜன்னல், சித்தி, நாதஸ்வரம்னு பல சீரியல்களையும் நடிச்சிருக்காரு. இதுலேயும் குறிப்பாக நாதஸ்வரம் சீரியலில் ரொம்பவும் அருமையாக நடிச்சிருப்பார். poovilangu mohan அவர்களுக்கு சமீபத்தை தான் அண்ணா சீரியலுக்காக பெஸ்ட் நெகட்டிவ் ரோல் ஆக்டர்ன்ற விகடன் விருது கிடைச்சிது. இது போல் எண்ணற்ற விருதுகள் வாங்கியிருந்தாலும் poovilangu mohan அவர்களுக்கு சமீபத்தில் ஒரு சிறந்த சீரியலாக இந்த அண்ணா சீரியலில் சௌந்தர் பாண்டிய கேரக்டர் கிடச்சிருக்கு. poovilangu mohan அவர்களோட சௌந்தர் பாண்டிய கேரக்டர் நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.